என்னை விட்டு போன வாழ்க்கை திரும்ப கர்த்தர் எனக்கு தருவாரா? அந்த உயர்வு எனக்கு தருவாரா? அப்போ யோபு இந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்றாரு, இல்ல இல்ல, என்னுடைய தோல் முதலானவைகள் அழுகி போனாலும் நானே அவரை பார்ப்பேன், அந்நிய கண்கள் அல்ல, என் கண்கள் அவரை காணும். சூழ்நிலைகள் சாதகம் இல்லாமல் போகலாம், உங்கள் சரீரங்களிலே பலவீனங்கள் வரலாம், நீங்கள் இழந்த காரியத்தை திரும்ப பெற்றுக் கொள்வதற்கு வழியே இல்லாமல் இருக்கலாம். அதற்காக இனி எத்தனை வருடம் உழைப்பது, எத்தனை நாட்கள் ஓடுவது, இப்படிப்பட்ட எண்ணங்கள் எல்லாம் இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், மகனே மகளே, நீ ஒரு நம்பிக்கையை இழக்காத. அது என்ன நம்பிக்கைன்னா, நீ இழந்ததை மீட்டு திரும்பவும் உன்னை கர்த்தர் கொண்டு வருவார். நீ இழந்ததை சகலத்தையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். சத்தமாய் ஆமென் சொல்லுவோம். இழந்த எந்த காரியமா இருந்தாலும் திரும்பவும் நம்முடைய வாழ்க்கையிலே அது வரும். விசுவாசிக்கிறீர்களா இல்லையா? நான் நம்புகிறேன், நீங்கள் இழந்த ஜெப வாழ்க்கையை ஆண்டவர் திரும்ப தரப்போகிறார்.